இன்ஸ்டாகிராம்ல ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்கள் இப்போ தனுஷா அப்படின்ற பொண்ணை லவ் பண்றதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில அதை பத்தி இப்போ முதல் முறையா தனுஷா அவர்களே ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம்ல பல லட்சக்கணக்கான ரசிகர்களை தன்வசம் வச்சு ரொம்பவே பிரபலமா இருக்கிறவர் தான் ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்கள். இவருக்கு ஏற்கனவே கனி அப்படின்ற பொண்ணோட திருமணமாகி சில மனஸ்தாபங்கள் காரணமா பிரிஞ்சுட்டாங்க. அத சமீபத்துல மணி அவர்களே இனிமே அவங்கள பத்தி எதுவுமே பேச மாட்டேன், எங்களுக்கு அபிஷியலா டிவோர்ஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது தொடர்ந்து அவரு இப்பெல்லாம் தனுஷா என்ற தனலட்சுமி அப்படின்ற பொண்ணோட தான் அதிகமா ரீல்ஸ் வீடியோ பண்ணி இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல பல ரசிகர்கள் உங்க ஜோடி பொருத்தம் ரொம்பவே நல்லா இருக்கு, நீங்க லவ் பண்றீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இன்னும் சில பேர் மணி அவர்கள் தனுஷாவை ரெண்டாவது திருமணம் செய்ய போற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி தனுஷா அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வீடியோ போடுறதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கான விஷயம் மட்டும்தான். அதுல ஒருத்தர் கூட நம்ம சேர்ந்து வீடியோ போட்டா அவங்க கூட வாழ்க்கை முழுக்க இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்ல. இன்னும் சொல்ல போனா எனக்கு மணி அவர்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட், இப்போதைக்கு எங்களுக்குள்ள அதை தாண்டி வேற எதுவுமே இல்ல, யாரும் இதை பத்தி தப்பா பேசாதீங்க. மணியும் நானும் பல ஷார்ட் பிலிம்ஸ், வெப் சீரிஸ் ஒன்னா பண்ணிட்டு வரோம். அந்த டைம்ல தான் ஃப்ரீயா இருக்கும் போதுதான் இந்த மாதிரி வீடியோ எடுப்போம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா சொல்லிருக்காங்க. மேலும் ஒரு பக்கம் இந்த மாதிரி அவங்க சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் அவங்க மணி கூட பழகுற விதம் ரொம்ப கேரிங்கா இருக்கிறதுனால இது கூடிய சீக்கிரமே லவ்வா மாறி திருமணம் வரைக்கும் கூட போகலாம் அப்படின்ற மாதிரி பல பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தனுஷா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.